அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டுறவு வங்கியில் பாடம் எட்டு. பாடம் எட்டில் ஏற்கனவே நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ஆஃப் பார்த்துருக்கோம். ஃபஸ்ட் ஆஃபில் என்ன பண்ணியிருக்கோம்னா, மைய வங்கியில் தீர்வு முறை, அதுக்கப்புறம் NEFT, R T G S, star ninety nine hash, அதுக்கப்புறம் யூபிஐ ஆப் இது வரையும் பார்த்துருக்கோம். இப்போ அதோட கண்டினியூட்டியாக பிஹெச்ஐஎம் ஆப்பு, அதுக்கான லிங்க்கை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் தரேன். Okay, first part of eighth lesson வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் அது ஒரு டைம் பார்த்துட்டு வந்து இது பார்த்தீங்கன்னா இந்த லெசன் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான லெசன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு போய்ட்றீங்க. அப்படி பண்ணாதீங்க, ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பாருங்கள். உங்களோட மற்ற டிசிஎம் குரூப்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம் டைம்லலாம் வந்து ஒரு டைம் ரிவை இதை இப்போ இப்போ நீங்கள் பார்த்து படிச்சுட்டு அப்போ ஒரு டைம் ரிவிஷன் போட்டிங்கன்னா மோர் தென் எனஃப். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பீம் ஆப். பீம் அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரத் இன்டர்ஃபேஸ் ஃபார் மணி அப்படின்றது இது ஒரு அப்ளிகேஷனாக கொடுத்துட்ருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் கிராஸ் செவன் வந்து இதுலேயும் பணப்பரிமாற்றம் செய்யலாம். இந்த பீம் ஆப்போட என்னென்ன சேவைலாம் நம்ம கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் அனுப்புறது. பணம் அனுப்புறது மொத்தம் நாலு மோடில் அனுப்புகிறாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெய்நிகர் முகவரி மூலம், அதான் விர்ச்சுவல் அட்ரஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. விர்ச்சுவல் அட்ரஸ் அப்படின்னா ஏற்கனவே நம்ம லாஸ்ட் வீடியோலேயே பார்த்தோம். திரும்பி ஒரு டைம் உங்களுக்கு ரீகால் பண்ணுறேன். நம்மளோட பேர் தான் இருக்கணும்னு இல்லை, நம்மளோட கரெக்டான ஃபோன் நம்பர் தான் இருக்கணுன்றதில்ல, நம்மளோட அக்கௌண்ட் நம்பர் தான் இல்லை, அதை நம்ம எப்படினாலும் க்ரியேட் பண்ணிக்கலாம். For example Deekshi at S B I, cooperative officer at S B I, அந்த மாதிரி க்ரியேட் பண்ணிக்கலாம். செகண்ட் ஒன் பார்த்திங்கன்னா கணக்கு எண் மூலமாக பணப்பரிவர்த்தனை செய்யலாம். தேர்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா பயனாளியின் ஆதார் எண்ணுக்கு, யார் யூஸரோ அவங்களோட ஆதார் எண்ணுக்கு பணப்பரிவர்த்தனை செய்யலாம். அப்படி இல்லைன்னா கியூஆர் கோட் மூலம் பண பரிவர்த்தனை செய்யலாம். லாஸ்ட் டைம் ஒரு கொஷின் கேட்டாங்க, கியூஆர் கோடோ கோடோட டைமென்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கியூஆர் கோடோட டைமென்ஷன் வந்து டூ டைமென்ஷன். ஓகேவா? அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பணம் அனுப்பும் முறை, அதுக்கப்புறம் நம்ம பணம் கேட்கும் முறை, இதுதான் செகண்ட் டாப்பிக்கு. நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு ரெக்வஸ்ட் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேடிஎம்லேருந்துலாம் ரெக்வஸ்ட் வரும். இந்த மாதிரி இவங்க வந்து உங்ககிட்ட பணத்தை ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. For example Jamshuddin stores requested money for you அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமௌண்ட் வரும், ஐநூற்றம்பத்தோரு ரூபாய் அந்த மாதிரி அமௌண்ட் வரும். இதுதான் வந்து பணம் கேட்டு பெறும் வசதி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஸ்கேன் செய்து பணம் அனுப்பும் முறை. நம்ம என்ன பண்ணுறோம், கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணி அனுப்புகிறோம் இல்லையா, அதுதான் வந்து உபயோகிப்பாளர் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து பணம் அனுப்பலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா bank account number bank account number தான் மர்ஜ் பண்ணியிருந்தது. இப்போ ஆனால் அப்படி கிடையாது. அந்த விர்ச்சுவல் ஐடி க்ரியேட் பண்ணுறாங்க இல்லையா, ஏதோ ஒன்று க்ரியேட் பண்ணுறோம் பார்த்தியா, கோஆப்ரேட்டிவ் ஆஃபீஸர் அந்த மாதிரி க்ரியேட் பண்ணுறோம் இல்லையா, அது அந்த ஐடியோட மற்ற பேங்க் எண்ணை வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இதுதான் வந்து தேர்ட் பாயிண்ட். உங்களுக்கு அப்புறம் பீம் செயலியை உபயோகிப்பதற்கான வழிமுறைகள், எப்படியெல்லாம் பீம் ஆப்பை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பீம் ஆப்பை வந்து ப்ளே ஸ்டோரில் வந்து டவுன்லோட் பண்ணணும். இதில் மொத்தம் எத்தனை லாங்குவேஜஸ் கொடுத்துட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் லாங்குவேஜஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எந்த வங்கி கணக்கோ எந்த வங்கி கணக்கு இணைக்கப்பட்டிருக்கோ அந்த எண்ணை கொண்டு அந்த சிம் கார்டு வந்து என் ஃபோனில் இருக்கணும். அந்த ஃபோன் கார்டில் அதுக்கப்புறம் அதுக்காக ஒரு ஓடிபி க்ரியேட் பண்ணிங்கன்னா அந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து க்ரியேட் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரே ஃபோன் நம்பரில் மூணு நாலு பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கேன்னா அந்த மூணு நாளும் டிஸ்பிளே ஆகும், அந்த விருப்ப பட்டியலில் காட்டும். அதில் நமக்கு எது தேவையோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த செலக்ட் பண்ண பேங்க்கோட டெபிட் கார்டு இருக்குங்க இல்லையா, அதோட last six six digit number கொடுக்கணும். அதுக்கப்புறம் அதோட மெச்சூரிட்டி டேட்டு, அந்த இயர் பின்னாடி இடி டேட்டு இயரும் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த டேட் கொடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட கார்டு வந்து ரெஜிஸ்டர் ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு பின்னை க்ரியேட் பண்ணி அந்த பின் மூலமாக வந்து நம்மளோட டிரான்சாக்ஷன்ஸ் ஒரு ஒரு டைமும் என்ன ட்ரான்ஸ்ஃபருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம், எவ்வளோ மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோமோ அப்போ அந்த பின் போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த you beam ஆப்பே வந்து நமக்கான ஒரு ஐடியை க்ரியேட் பண்ணும். ஃபார் எக்ஸ என்னோடய நம்பர் ஃபோன் நம்பர் வச்சு நான் க்ரியேட் பண்ணோம் அப்படின்னாலும் அந்த மாதிரி க்ரியேட் பண்ணி கொடுத்துரும். உங்கள் நம்பர் என்னவோ அது போட்டு செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இது ஒர்க் ஆகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் வந்து இதுதான் பீம் ஆப். யூபிஐ ஆப் ஏற்கனவே பார்த்துட்டோம், பீம் ஆப் இதோட முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தொடக்க வேளாண்மை பேக்ஸ்லலாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய bills, utility service, utility payment services பண்ணுறாங்க. அதாவது வந்து என்னென்னா பயன்பாட்டு சேவை கணக்குகளுக்கான அந்த பர பண பரிவர்த்தனை பண்ணிகிட்ருக்காங்க. இது எப்படி பண்ணுறாங்க அப்படின்றது பார்ப்போம். இதுக்கான அக்சஸ் யார் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் பார்ப்போம். ம் தலைமை கூட்டுறவு வங்கி இருக்காங்க இல்லையா, தலைமை கூட்டுறவு வங்கி தான் பேக்ஸுக்கு இந்த பயன்பாட்டு சேவைகளை வழங்கி வராங்க அப்படின்றது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் இந்த கணக்கை எப்படியெல்லாம் இயக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேக்ஸும் அவங்களோட மாநில தலைமை கூட்டுறவு வங்கியில் இதுக்குன்னு ஒரு நடப்பு கணக்கை ஓப்பன் பண்ணணும். அந்த க அந்த இந்த நடப்பு கணக்கு என்ன கணக்கு அப்படின்னா பயன்பாட்டு சேவைகளுக்கு மட்டும்தான் இந்த யூட்டிலிட்டி பேமெண்ட் பில்ஸ் பே பண்ணுறாங்க. இந்த பயன்பாட்டு சேவை கணக்குனா முதல்ல என்னன்னு பார்ப்போம். நம்ம வந்து ஒரு விஷயம் பயன்படுத்துகிறோம், அதுக்கு நம்ம பில் பே பண்ணணும், அதுதான் பயன்பாட்டு சேவை கணக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா மொபைல் பில் பே பண்ணுறது, எல்ஐசி ப்ரீமியம் கட்டுறது, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வருமான வரி சான்றிதழ், இதெல்லாம் வந்து பேமெண்ட் பண்ணுறோம் இல்லையா. அதுக்காக அவங்க பேக்ஸ் வந்து ஒரு தனியான க நடப்பு கணக்கை மாநில தலைமை கூட்டுறவு வங்கி கீழே ஓப்பன் பண்ணி அதில் இந்த மாதிரி டிரான்சாக்ஷன்ஸ்லாம் பண்ணும். வேறு பேங்க்கோட வேறு எந்த டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரிலையும் இந்த பயன்பாட்டு சேவை கணக்கு வரக்கூடாது. இதில் மட்டும்தான் அவங்களோட அந்த வரவு செலவு எல்லாமே மென்ஷன் ஆகிருக்கணும். ம் இதுக்கு அதுவும் இல்லாமல் பேக்ஸில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு நிர்வாக குழுவில் ஒரு தீர்மானம் ஏற்றணும். அதாவது வந்து இந்த சங்கத்தில் இந்த பணியாளர் மட்டும்தான் இந்த பயன்பாட்டு சேவை கணக்கை யூஸ் பண்ணுவார், அதுக்கான அக்சஸ் இவருக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் எடுத்துருவாங்க. அதுக்கேற்ற மாதிரி பாஸ்வேர்டும் அவங்கக்கிட்டே தான் கொடுத்துட்ருப்பாங்க. ஓகேங்களா? பாஸ்வேர்டு முடிவு பண்ணுறதும் வந்து யார் நிர்வாக குழுவோட தீர்மானத்தில் தான் வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தமிழ்நாடு கூட்டுறவு வங்கி இருக்கு இல்லையா, அவங்களுக்கு வந்து அவங்க வந்து இந்த பேக்ஸுக்கு இந்தந்த சேவையை வழங்கலான்ற அத்தாரிட்டி மட்டும்தான் கொடுப்பாங்க. மற்றபடி முழு பொறுப்பும் யாருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக்ஸ் தான். தமிழ்நாடு கூட்டுறவு வங்கிக்கு எந்த விதமான நிதி சுமையும் கிடையாது, பண சுமையும் கிடையாது. ஓகேவா? இதுதான் இந்த பாயிண்ட்டை வந்து சொல்லுவாங்க. அதாவது வந்து எவ்வித பணச்சுமையும் மற்றும் நிதி பொறுப்போ பேக்ஸ் வளைய வங்கியில் மூலம் மேற்கொள்ளும் பண பரிவர்த்தனைகளுக்கு கிடையாது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளவும். No financial responsibility and no financial liability for T N S C bank. எல்லா பொறுப்பும் யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களுக்கு மட்டும்தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு மாநில கூட்டுறவு வங்கி அவங்களோட அந்த பில் டிஸ்கில் என்னென்ன சர்வீஸ் வழங்குறாங்களோ, for example current bill, E B இது வாட்டர் பில்லு, அதுக்கப்புறம் டேக்ஸு, ப்ரீமியம், இது எல்லா பே பண்ணுறாங்களோ அது எல்லா ஆக்சஸும் எல்லா பேக்ஸில் இருக்கிற சங்கத்துக்கும் இருக்குது. ஓகே, அவங்க என்னென்ன சர்வீஸ் கொடுக்குறாங்களோ அது எல்லா சர்வீஸும் கொடுக்கலாம். இதுதான் இந்த பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் பயன் பயன்பாட்டு சேவை கணக்கு பணம் செலுத்தும் முறை. இவங்க எப்படி இந்த இந்த அக்கௌண்ட்டில் காசு மெயின்டைன் பண்ணுறாங்க? ஏன்னா காசு மெயின்டைன் பண்ணாதான் ஒரு வாடிக்கையாளர் வந்து மேடம் இந்த பில்லு கட்டுங்க அப்படின்னு சொன்னாதான் நம்ம அக்கௌண்ட்டில் காசு இருந்தால் தான் அந்த பில்லை வந்து கட்ட முடியும். அதுக்கான டிரான்சாக்ஷனை யார் வாயிலாக நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மத்திய கூட்டுறவு வங்கிக்கு இவங்க பே பண்ணி அந்த அக்கௌண்ட்டில் அப்படியே ஸ்டேபிளாக வச்சுருப்பாங்க. அதுதான் நெஃப்ட் மூலமாக கட்டுறாங்க. அதாவது வந்து பயன்பாட்டு சேவை கணக்குக்கு தேவையான பணத்தை பேக்ஸ் வந்து நெஃப்ட் மூலமாக சிசிபி வழியாக மாற்றம் மாற்றம் செய்ய வேண்டும். இதற்கு போதிய ரொக்க இருப்பை, எப்பயுமே இதுக்கான ரொக்க இருப்பை பேக்ஸு கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணியே ஆகணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஐம்பதாயிரம் வரையும் கரெக்டாக வச்சுருக்கலாம். ஏன்னா ஒரு உறுப்பினர் வந்து கரண்ட் பில் கட்டுங்க, தேட்டர் பில் கட்டுங்க, ஐ மீன் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பில் கட்டுங்க அப்படின்னா அதுக்கு அக்கௌண்ட்டில் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணியே ஆகணும். நிர்வாக குழு மற்றும் பணியாளர்களின் முக்கிய பொறுப்பு. இந்த பயன்பாட்டு சேவை கணக்கை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நிர்வாக குழுக்கும் சங்கத்துக்கும் பணியாளர்களுக்கும் இருக்கிற பொறுப்பை இது ஃபுல்லாக பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா நட நடப்பு கணக்கில் நடைபெறதுனால அனைத்து பரி பரிவர்த்தனைகளுக்கும் பேக்ஸ் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பணியாளர் வந்து இப்போ ஒரு ஒரு பணியாளரை நிர்வாக குழு தீர்மானம் மூலமாக இவங்களை நியமனம் செய்து அவங்களுக்கு யூசர் ஐடி கண்டுபிடிச்சி யூசர் ஐடி ஒன்று ஓகே பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு ஐடி பாஸ்வேர்டையும் அவங்க வந்து பெற்றுத்தரணும். இதற்கு வந்து பேக்ஸோட சங்கமும் அதுக்கப்புறம் நிர்வாக குழுவும் தான் முழு பொறுப்பாகும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அந்த பர்டிகுலர் அதிகாரி வந்து வேலையை விட்டு வேலை ரிட்டையர்மெண்ட் ஆகி போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்கள ஐடி ஐடி பாஸ்வேர்டை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பிளாக் பண்ணிவிட்டு புது ஐடி பாஸ்வேர்ட் புது அதிகாரிக்கு வாங்கி தரணும். அப்படி இல்லை லாங் லீவில் போகிறாங்க, அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்கள இடைநீக்கம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களோட ஐடி பாஸ்வேர்டையும் உடனடியாக டீஆக்டிவ் பண்ணிவிட்டு புது யூசர் புது அதிகாரிக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து நிர்வாகக்குழு ரெடி பண்ணி தரணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு மாநில கூட்டுறவு வங்கி வழங்கும் எல்லா சேவையும் கொடுக்கலான்னாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு பேமெண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து three point five percentage commission நான் வந்து தலைமை கூட்டுறவு வங்கியில் இருக்குது. ஏதோ ஒரு காரணத்துக்காக ஃபோர் பர்சன்டேஜ்னு இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்கன்னா தொடக்க வேளாண்மை கண் சங்கங்களும் அந்த சேவையை செஞ்ச ஃபோர் பர்சன்டேஜ் கமிஷன் வாங்கிக்கலாம். இதுதான் வந்து பயன்பாட்டு சேவை கணக்கை பயன்படுத்தும் முறை. அதுக்கப்புறம் அவங்களோட பாஸ்வேர்ட்ஸை எப்படி பத்திரமா வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இதுவும் வந்து நிர்வாக குழு தீர்மானத்தின்படி தான் வந்து வழங்கப்படுது. ம சப்போஸ் மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் பேங்கிங்கில் போய் மாற்றிக்கலாம். அதுவும் இல்லாமல் பாஸ்வேர்டு வந்து அடிக்கடிக்கு மாற்றணும், அதுதான் safe. Ninety days once compulsory மாற்றணும், ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேக்ஸில் நடக்கிற அந்த பயன்பாட்டு சேவை கணக்கை நாள்தோறும் நேர் பண்ணணும். அதுக்கப்புறம் இதுக்கான ஸ்டேட்மெண்ட் எங்கே எடுப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் அவங்க டிஎன்எஸ்சி பேங்க் வந்து அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து வெளியேற்ற வெளியிடுவது எப்படி பண்ணுவாங்கன்னா W W W dot T N S C dot net என்ற இணையதளத்தில் லாகின் செய்து நடப்பு கணக்கு பரிவர்த்தனைகளை சரிபார்த்து பிடிஎஃப் எடுத்துக்கொள்வோம். அந்த பிடிஎஃபை எடுத்து தினம் ரெகுலர் பேசிஸில் ஒரு நோட்டில் ஒட்டி கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். இதுதான் அவங்களுக்கு வந்து வரவு செலவுக்கான ஆதாரமாக இருக்கும். ஓகே, நடப்பு கணக்கு பரிவர்த்தனையை சரிபார்க்க மற்றும் கணக்கு அறிக்கையை அச்சு பிரதி எடுத்தல் குறித்த விவரம். அதுதான் முன்னாடி சொன்னதான் இதுலேயும் சொல்லியிருப்பாங்க. சங்க பணியாளர் இல்லைன்னா அனுமதிக்கப்பட்ட பணியாளரை டிஎன்எஸ்சி வெப்சைட்டில் லாகின் பண்ண சொல்லிட்டு அந்த குறிப்பிட்ட தேதி, எந்த ஒவ்வொரு தேதிக்கும் ஆன அந்த விவரத்தை பதிவிறக்கம் செஞ்சு சங்க கணக்கில் வந்து வரவு செலவுக்கு ஆதாரமாக இதை வந்து ஒட்டி வச்சு கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறோம். இந்த கணக்கு அறிக்கையில் வரவு செலவுகள் அனைத்தும் இட இடம்பெறும். இதனை வந்து சங்கம் வந்து வவுச்சர்ஸோட கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. இந்த வவுச்சர்ஸ் ஏதாவது வந்து சங்கத்தோட வவுச்சர்ஸையும் அந்த ஸ்டேட்மெண்ட் ஆஃப் அக்கௌண்ட்டையும் சரி ஒப்பிட்டு பார்த்து கரெக்டாக நம்ம கணக்கு மெயின்டைன் பண்ணுறோமா இல்லை எதுனா கேஷ் மிஸ் அவுட் ஆகுதா அப்படின்றது வந்து ஆய்வு செஞ்சு டேலி பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆதார் மூலம் பண பரிவர்த்தனை சேவை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆதார் எனேபிள் பேமெண்ட் சர்வீஸ் அப்படின்வாங்க. ஏஇபிஎஸ் அப்படின்றதோட expansion Aadhaar enable payment service. இது இதில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஆதார் நம்பர் தான் மேட்ரு. ஆதார் எண்ணை வச்சு வங்கி சார்ந்த பண பரிவர்த்தனை மேற்கொள்ளுதல். இதுக்கு வந்து ரெண்டு டிவைசஸ் தேவை. ஒன்று வந்து மைக்ரோ ஏடிஎம் இருக்கணும், அப்படி இல்லை மின்னணு விற்பனை கருவி. இது ரெண்டும் இருக்கலாம். மின்னணு விற்பனை கருவின்னு நம்ம எங்கே பார்த்துருக்கோம் அப்படின்னா ரேஷன் ஷாப்பில் இருக்கிறது தான் மின்னணு விற்பனை கருவி. பாயிண்ட் ஆஃப் சேல் வாயிலாக என்னென்ன சர்வீஸ்லாம் இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருப்பு விசாரணை, எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு பார்க்கறது, பணம் எடுக்கலாம், பணத்தை செலுத்தலாம். ஒரு நம்பர் ஒரு ஆதார் நம்பர்லேருந்து இன்னொரு ஆதார் நம்பருக்கு பண பரிவர்த்தனை செய்யலாம். அதுக்கு ஒன்றும் இல்லை, அந்த ஆதார் நம்பர் அந்த பேங்க் அக்கௌண்ட்டோட இணைந்து இருக்க வேண்டும், அவ்வளோதான். வருங்காலத்தில் எல்லா பேக்ஸ்லேயும் இந்த மைக்ரோ ஏடிஎம் அப்படி இல்லைன்னா பாயிண்ட் ஆஃப் சர்வீஸ் க கருவி அளிக்கப்படும். இச்சேவை மூலம் என் இது மூலமாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரூபே கார்டு ஹோல்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, நம்ம விவசாயிகள், அவங்களுக்கு பண பரிவர்த்தனை செய்யலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் எப்படி பணம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர் வெரிஃபிகேஷன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளரோட அந்த கை ரேகை இருக்குங்க இல்லையா, அதை வந்து செக் பண்ணிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு விவசாயி போய் இந்த பாயிண்ட் ஆஃப் சர்வீஸ்லேயோ அப்படி இல்லை மைக்ரோ ஏடிஎம்லேயோ காசு எடுக்கணுன்னா வாடிக்கையாளரோட கை ரேகை வந்து ஆதார் அட்டை ஆதார் அட்டை வழங்கிய யூஐடிஏஐன்னு சொல்லுவாங்கள்ல, unique identification authority of India, அதுதான் ஆதார் தான் யூஐடிஏஐ. அந்த கணினியில் ஏ கணினியில் ஏற்கனவே அவங்களோட கைரேகை இருக்கும். இது ரெண்டும் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு மேட்ச் பண்ணி பார்ப்பாங்க. மேட்ச் பண்ணிவிட்டு ஓகே ஆகிடுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு நாலு விதமான சேவையை பெறலாம். என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மைக்ரோ ஏடிஎம்மில் என்னென்ன சேவை கொடு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏடிஎம் அது அந்த நாலு விதமான சேவையை பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த நாலு விதமான சேவைன்னா இருப்பு விசாரணை, பணம் எடுத்தல், செலுத்துதல், ஒரு ஆதார் நம்பர்லேருந்து இன்னொரு ஆதார் வந்து பரிவர்த்தனை. அதுக்கப்புறம் இந்த பணம் எடுத்த பிறகு அவங்களுக்கு நமக்கு என்னென்ன கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெசிப்ட் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி இவ்வளோ பணம் எடுத்திருக்கீங்க, இவ்வளோ பணம் இருக்குது அப்படின்ற ரெசிப்ட் கொடுப்பாங்க. செகண்ட் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எஸ்எம்எஸ் வந்துடும், இவ்வளோ ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு, இவ்வளோ உங்ககிட்ட பேலன்ஸ் இருக்குது, அவ்வளோதான் Aadhaar enable payment service. Next நம்ம பார்க்க போகிறது மைக்ரோ ஏடிஎம். மைக்ரோ ஏடிஎம்னா ஏடிஎம்மோட மினி வெர்ஷன், சின்ன பதிப்பு தான் வந்து மைக்ரோ ஏடிஎம். அதுக்கப்புறம் வந்து இது வந்து எந்த டெக்னாலஜியில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிபிஆர்எஸ் வாயிலாக தான் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து யார் யார் இருக்காங்கன்னா debit card, credit card, Aadhaar card, இது மூணு கார்டு வந்து அக்சஸ் பண்ணிக்கலாம். டெபிட் கார்டும் யூஸ் பண்ணிக்கலாம், கிரெடிட் கார்டும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆதார் கார்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இவங்க என்னென்ன சேவையெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் வந்து டெபாசிட் பண்ணலாம், பணத்தை எடுக்கலாம், பணத்தை அனுப்பலாம், பணத்தில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் இகேசி வாயிலாக சேவை கணக்கு துவங்கலாம். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இகேஒய்சி வாயிலாக சேவை கணக்கு தொடங்க எந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா ஏஇபிஎஸ்ஸா, இல்லை மைக்ரோ ஏடிஎம்மா, இல்லை யூ யூபிஐயா, இல்லை பிமேப்பா அப்படின்ற மாதிரி ஆப்ஷன்ஸ்னால் மைக்ரோ ஏடிஎம். ஏன்னா இது வந்து வேறு யாருமே வந்து இகேஒய்சி வாயிலாக சேமிப்பு கணக்கு துவங்குறது வேறு யாருமே அந்த ஆப்ஷன் கொடுக்கல, இவங்க மட்டும் கொடுக்குறாங்க. மைக்ரோ ஏடிஎம் எப்படி இயங்குகிறது இயங்குகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சேம், அதாவது வந்து கிரெடிட் கார்டையோ டெபிட் கார்டையோ நல்லா ஸ்வைப் பண்ணிவிட்டு நம்ம நார் நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம்மில் பணம் எடுப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் ஆதார் ஏ ஆதார் அட்டையுடன் கைரேகை அழுத்துவதால் அங்கே வந்து கைரேகை மட்டும் அழுத்த மாட்டோம், இங்கே வந்து கைரேகை அழுத்துவோம். அதனால் வாடிக்கையாளரோட சரிபார்ப்பு நடைபெறும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சேம் டிரான்சாக்ஷன் முடிஞ்சோடனே நமக்கு ரெசிப்ட் வரும், அதுக்கப்புறம் எஸ்எம்எஸ் வரும், அவ்வளோதான். இதுதான் மைக்ரோ ஏடிஎம் இயந்திரம் எப்படி இயங்குகிறது அப்படின்றதுக்கான இது. ஒரு ஒரு பேக்ஸ்லேயும் இந்த மைக்ரோ ஏடிஎம் இருந்தால் என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூபே க ரூபே விவசாய கடன் அட்டை வாயிலாக பணம் எடுக்க முடியும் அப்படின்றது வந்து உறுப்பினர்களுக்கு சங்க அளவிலேயே பணம் அளிக்கலாம். அவங்க வந்து எங்கேயும் போயிட்டு இந்த ஸ்கீமுக்காக மத்திய கூட்டுறவு வங்கி போயிட்டு இல்லைன்னா கவுண்டர்லலாம் நிறைய நேரம்லாம் நிற்க முடியாது, நிற்க நிற்க வேண்டாம், டக்குன்னு அவங்களோட வேலையும் முடிச்சுட்டு போயிடலாம். இதற்கான பரிவர்த்தனை மத்திய கூட்டுறவு வங்கியில் யார் அந்த அக்கௌண்ட்ஸ்லாம் ஃபில் பண்ணி வைப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏடிஎம் ஃபில் பண்ணுறதுலாம் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா மத்திய கூட்டுறவு வங்கி அந்த வேலையை பார்ப்பாங்க. எந்த ஒரு இடத்துலையும் வங்கி சேவை, அதாவது ஏடிஎம் தான் எனி டைம் மணி தானே, அது அதுதான் எந்த டைம்லேயும் எப்போனாலும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ச இதனால் வந்து இந்த சர்வீஸ்லாம் கொடுக்குறப்ப சம் கமிஷன் வந்து அந்த சங்கத்துக்கு போகிறதுனால சங்கங்களுக்கு வருவாய் கிடைக்கும். அதுக்கப்புறம் டிஜிட்டல் நிதி, டிஜிட்டல் நிதி வந்துட்டாலே நமக்கு கண்டிப்பாக பாதுகாப்புன்றது வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டின் முதியோர் பென்ஷன் ஓய்வூதிய திட்டம் இருக்குல்ல, அது பேக்ஸ் வாயிலாக அளிக்க முடியும். அதுக்கப்புறம் பயோமெட்ரிக் முறையினால் வாடிக்கையாளர் ஆதார் எண் கை சரி பார்க்கப்படுறதுனால வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப சேஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் லாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கணினி குற்றங்கள். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், கொஞ்சம் நல்லா லிசன் பண்ணுங்க. கணினி குற்றங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் யூஸ் பண்ணி ஒன்று ஃப்ராட் பண்ணும், அப்படி இல்லைன்னா கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணி ஃப்ராட் பண்ணும். இதுதான் வந்து கணினி குற்றம். இந்த சைபர் கிரைம்னால யார் ரொம்ப எஃபெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்று வாடிக்கையாளர் எஃபெக்ட் ஆவாங்க, அப்படி இல்லைன்னா வங்கியாளரோட பாதுகாப்பு, அப்படியும் இல்லைன்னா இவங்க ரெண்டு பேரோட நிதி நலன் வந்து ரொம்ப பாதிக்கிறது சைபர் கிரைம். கணினி மோசடி அப்படின்றது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓ இது வந்து கண்டிப்பாக நஷ்டத்தை ஏற்படுத்தும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் ஒன்று வந்து ஒருத்தவங்க வந்து அதுக்கு ஆக்சஸ் கொடுத்து கொடுக்கணும், ஆனால் கொடுக்க விட மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா அதுக்கு ஆக்சஸ் கொடுத்துருக்கக்கூடாது, இவங்களே ஆக்சஸ் வந்து போலியாக கொடுத்துருவாங்க. இது இது வந்து அப்படி செய்யக்கூடாததை செஞ்சுருப்பாங்க, செய்ய வேண்டியதை செய்ய பண்ண செய்ய பண்ண ஐ மீன் செய்ய செய்யறதுக்கு விட்டுருக்க மாட்டாங்க. இதுதான் வந்து உண்மையான நேர்மையற்ற தர தவறான விளக்கமாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கணினி மோசடியோட வகைகள். கணினி மோசடி பண்ணணும் சார், அப்போ என்ன வேணும்? அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த தொழில்நுட்ப அறிவு இருந்தால் தான் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு அங்கீகாரம் இல்லாதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று டேட்டாவை மாற்றுறது, அப்படி இல்லைன்னா அமௌண்ட்டை மாற்றுறது. ஃபார் எக்ஸாம்பிள் நாலு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம்னா ஒரே ஒரு சைஃபர் ஆட் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு, இல்லை நாலு நாற்பது லட்சம் ஆகிடும். அதே மாதிரி அப்படி இல்லைன்னா டேட்டா டேட்டாவை எப்படி மாற்றுறது அப்படின்னா டெபிட்டடுக்கு பதிலாக க்ரெடிட்டட், க்ரெடிட்டுக்கு பதிலாக டெபிட்டட், இந்த மாதிரிலாம் போட்டு இந்த மாற்றுறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கீகரிக்கப்படாத வழிமுறை அல்லது செயல்முறையை பயன்படுத்துவது. அதுக்கப்புறம் சே ஏற்கனவே சேவ் பண்ணி வச்சுருக்கிற டேட்டாவை மாற்றுறது. அதுக்கப்புறம் வந்து அவுட்கம்மை மாற்றுறது. ஃபார் எக்ஸாம்பிள் எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தா கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து லட்சம் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சைஃபர் எடுத்து ஒரு லட்சம் மட்டும் போடுறது. அதுக்கப்புறம் திருடுறது. அதுக்கப்புறம் வந்து ஃபோன் பண்ணி மிரட்டி பணம் வாங்குறது. அதுக்கப்புறம் வந்து அதிக பணம் சம்பாதிக்க என்ன பண்ணுவாங்க, ஆசையை தூண்டி ஏமாற்றுவாங்க இல்லையா, இதுதான் வந்து பணம் சம்பாதிக்க ஆசையை தூண்டி அபகரித்தல். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கணினி மோசடியோட வகைகள். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து மெயில் மூலம் எஸ்எம்எஸ் மூலம் பண மோசடி அதிகமாக நடைபெறுது. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சைபர் க்ரைமாக ஒரு சில க்ரைம்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா விளம்பரம், விளம்பரம் மூலமாக ஆட் பார்த்து சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வங்கியாளர் போல் பேங்க்லேருந்து ஃபோன் பேசுகிற மாதிரி ஃபோன் பண்ணி ஓடிபி வாங்குறது. அதுக்கப்புறம் ராங் லிங்க்கு கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டு நம்மளோட டேட்டாஸ்லாம் கொடுத்து அவங்க வந்து காசு திருடுறது. அதுக்கப்புறம் வேலைவாய்ப்பு செய்திகள், இந்த மாதிரி கல்ஃப் கண்ட்ரி போகிறோம் இவ்வளோ பே பண்ணுங்கள், அரப் கண்ட்ரிஸ் கூப்பிட்டு போகிறோம் இவ்வளோ அமௌண்ட் பே பண்ணுங்கள் அப்படின்றது. அதுக்கப்புறம் ஃபார் எக்ஸாம்பிள் மோட்டோ அப்படின்றது எம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஃபேக்காக எம் கொஞ்சம் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கும் மேலே எம்மில் அந்த மாதிரி மாற்றுறது. அதுக்கப்புறம் போலி சமூக கணக்கு, ஏதோ ஃபார் எக்ஸாம்பிள் சும்மா சொல்கிறேனே வச்சுக்கோமே, ஏதோ ஒரு சின்ன பசங்க பேரில் பொண்ணுங்க பேரில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு மாதிரி ஏதாவது பேசி பேசி பணம் வாங்குறது, இந்த மாதிரிலாம் இருக்கும். இதெல்லாம் வந்து சைபர் குற்றங்களை கன்சிடர் பண்ணணும். கணினி குற்றங்களை எதிர்த்து போராடணும். இப்போது கணினி குற்றம் நடக்குது, அதை எதிர்த்து போராடுறதுக்கு நம்ம என்ன நம்ம சைட்லேருந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லை தாண்டிய தாக்குதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எல்லை தாண்டிய தாக்குதலுக்கு ஆதரவாக இணை எதை யூஸ் பண்ணுறாங்க, இன்டர்நெட் யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். ஸோ அதனால் நம்ம தான் ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும். நெட் பேங்கிங், மொபைல் பேங்கிங், ஆள் மாறாட்டம், இந்த மாதிரி நெட் பேங்கிங்கில் ஃப்ராட் பண்ணலாம், மொபைல் பேங்கிங்கில் ஃப்ராட் பண்ணலாம், ஆள் மாறாட்டம் செய்து பணத்தை பறிக்கின்றன. இதுக்கான தடுப்பு முறைகள் என்னென்னலாம் தடுப்பு முறைகள், இது வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம், சரிங்களா? யார் செஞ்சாங்கன்னு கண்டுபிடிக்கிறது பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் சான்சஸ் ஜாஸ்தி, ஓகேவா? அதுக்கு வந்து நம்ம ரொம்ப அதுக்கு வந்து ரொம்ப ப்ரிகாஷனாக இருந்துட்டு நம்ம எஸ்கேப் ஆகிடலாம். அதுக்கு என்ன வங்கியாளராக ஒரு வங்கியாளராக நான் இருக்கேன்னா நான் என்னென்னலாம் கண்டிப்பாக அப்டேட்டடாக வச்சுருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய சிஸ்டம்க்கு ஃபயர் வால்ஸுன்றது வந்து போட்டிருக்கணும். ஃபயர் வால்ஸுன்னு போட்டேன்னா எந்த ஒரு யாருனாலையும் நம்மளோட டேட்டாவெல்லாம் திருட முடியாது. அதுக்கப்புறம் கண்டிப்பாக ஆன்டி வைரஸ் போட்டிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஓஎஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து நெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கணும். அப்படின்னா சர்வீஸ் பேக்ஸ் போட்டிருக்கணும், அப்படி இல்லைன்னா பேட்சஸ் போட்டிருக்கணும். இதெல்லாம் போட்டுக்கிட்டால் நம்ம சிஸ்டம் வந்து ரொம்ப சேஃபாக இருக்கும். நம்ம சிஸ்டம்லேருந்து எந்த ஒரு டேட்டாவையும் எடுக்க முடியாது. அதுக்கப்புறம் ஆன்டி வைரஸை கம்ப்ளீட்டாக ரெனியூவல் பண்ணிகிட்டே இருக்கணும். பாஸ்வேர்டு வந்து அடிக்கடிக்கு மாற்றணும். கண்டிப்பாக நைன்ட்டி டேஸ் ஒன்ஸ் சேஞ்ச் பண்ணணும். பட் ஆனால் பாஸ்வேர்டு வந்து அடிக்கடிக்கு மாற்றணும். அந்த பாஸ்வேர்டு மாற்றுறது வந்து கரெக்டாக நம்மளோட upper case, lower case, symbols, numbers இந்த மாதிரிலாம் போட்டு பாஸ்வேர்டு வந்து எப்பவுமே கொஞ்சம் காம்ப்ளெக்ஸாக வைக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு சிஸ்டம் லாகின் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் மெம்பர் தான் லாகின் பண்ணுற மாதிரி அதுக்கான பயோமெட்ரிக் கொடுத்துருக்கணும். ரொம்ப கான்ஃபிடென்ஷியலான டேட்டாஸ் இருக்குது, அதாவது யாராவது வந்து கஸ்டமரோட அக்கௌண்ட்ஸ் இருக்குது, அதுவும் இல்லாமல் கஸ்டமரோட ஆதார் டீட்டெயில்ஸ் இருக்குது, அதுவும் இல்லாமல் கஸ்டமரோட ஓடிபி ஐ மீன் வந்து பார்த்திங்கன்னா அக்னாலஜ்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்ற அந்த பர்டிகுலர் சிஸ்டம் ஹேண்டில் பண்ணுறாங்கன்னா அந்த சிஸ்டம் வந்து ரொம்ப கா பத்திரமா வச்சுருக்கணும். ஸோ அந்த சிஸ்டம் யூஸ் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக பயோமெட்ரிக் ஆக்சஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் நெட்வொர்க் கண்காணிப்பு. நெட்வொர்க் கண்காணிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ச இப்போ வந்து பெரிய பெரிய கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுறவங்களோட சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கம்பெனியோட பர்டிகுலர் வெப்சைட் மட்டும்தான் போக முடியும், அதர் வெப்சைட்ஸ்லாம் போக முடியாது. அதாவது வந்து அதர் வெப்சைட்ஸ் போனால் இந்த ஹேக்கர்ஸ்லாம் அதன் வழியாக வந்து டேட்டாவை திருடிடுவாங்கன்ட்டு நெட்வொர்க் கண்காணிப்பு கருவிகளை பயன்படுத்தியிருப்பாங்க. அலுவலர்களுக்கு சைபர் கிரைம் கண்டிப்பாக ஒரு ஒரு பேங்கர்ஸ்க்கும் இந்த சைபர் கிரைம் பற்றிய அந்த விழிப்புணர்வு கொடுத்துருக்கணும். இந்த மாதிரி விழிப்புணர்வு கொடுத்தாலே இந்த பிரச்சனையை வந்து சைப கணினி குற்றங்களை வந்து தடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வங்கியோட வாடிக்கையாளராக நம்ம செய்ய வேண்டியது இதில் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு அப்படியே வாயிலே சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு எம் பின்னு, ஏடிஎம் பின்னு எல்லாத்துக்கும் ஒரே பின் வச்சுருக்கக்கூடாது, வேறு வேறு பின் வச்சுருக்கணும். பாஸ்வேர்ட்ஸ் வந்து அடிக்கடிக்கு மாற்றணும். நைன்ட்டி டேஸ் ஒன்ஸு கம்பல்சரி மாற்றணும். அதுக்கப்புறம் இந்த ஃபோன் மூலிமா வர இது கால்ஸ் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு இந்த ஆஃபர் வந்திருக்கு, இதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க, அதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக ஆசையை தூண்டுற விளம்பரத்துக்கு வந்து கண்டிப்பாக நோ சொல்லிடுவாங்க. பேங்க் சைட்லேருந்து நமக்கு அடிக்கடிக்கு வரும், இந்த மாதிரி நாங்கள் தான் வந்து கேவிபிலேருந்து மெசேஜ் அனுப்புகிறோம், நாங்கள் எக்காரணத்து கொண்டு உங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட ஓடிபி எல்லாம் கேட்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரி யாருனா ஓடிபி கேட்டால் உடனே கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்கள் அப்படின்ட்டு வருவாங்க. அதனால ஓடிபி, எஸ்எம்எஸ்ஸு, எஸ்எம்எஸில் வந்து இந்த லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள், உங்களுக்கு பதினாறு லட்சம் வந்திருக்கு, பதினாறு கோடி வந்திருக்கு, அந்த மாதிரி எந்த ஒரு ஏமாத்த வேலைகளுக்கும் நீங்கள் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து பேங்க்ஸு எப்பயுமே வந்து இந்த மாதிரி கான்ஃபிடென்ஷியலான விஷயத்தை எப்பயுமே யார்கிட்டையுமே கேட்க மாட்டாங்க. இதுதான் வந்து தடுக்கு முறைகள் வங்கியோட வாடிக்கையாளர் செய்ய வேண்டியது. நான் வந்து எந்த பாயிண்ட்டும் மிஸ் அவுட் பண்ணல. நீங்கள் இதை ஒரு டைம் பார்த்துட்டு நீங்கள் புக்கை பார்த்தீங்கன்னா போதுமானதாக இருக்கும். அதுக்கப்புறம் புகார் அளிக்கக்கூடிய மூன்று வழிமுறைகள் எப்படியெல்லாம் புகார் அளிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா W W W dot cyber crime dot G O V dot in என்ற வெப்சைட்டில், அப்படி இல்லைனா போலீஸ் ஸ்டேஷனில் டேரெக்டாக போய் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம். அப்படியும் இல்லைன்னா சைபர் குற்றம் விசாரிக்கும் சைபர் கிரைம் பிரான்ச் இருக்குது, சிறப்பு காவல்படை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டேயும் நம்மளோட சைபர் குற்றங்களை வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சைபர் கிரைமுக்குன்னு எக்ஸ்க்ளூசிவாக ஒரு கம்ப்ளைண்ட் ஹெல்ப்லைன் இருக்குது, one double five two six zero. Friends, சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம இந்த லெசனை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த லெசன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பாருங்கள். டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் போட்டு ரிவைஸ் பண்ணிகிட்டே இருங்க. எக்ஸாம் வரப்போது நம்ம அதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட ப்ரிப்ரேஷனை முடிச்சிருவோம். அப்புறம் நம்ம ரிவைஸ் பண்ணிவிட்டு போய் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணலாம். நிறைய இப்போ வந்து நேற்று கூட ஒரு பிடிஎஃப் பார்த்தேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐபிபிஎஸ் கிட்ட போனாலும் நம்மளோட கண்டென்ட்டில் நம்மளோட சப்ஜெக்ட்ஸில் நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ண முடியும். அது எக்ஸாம் வரப்போ பார்த்துக்கலாம். நம்மளோட ப்ரிப்ரேஷன்ஸை மட்டும் ஸ்டாப் பண்ண வேண்டாம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கம்ப்ளீட்டாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.